ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Group four எப்படி இணையவழி விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறைகளை பற்றி இப்போ கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இணையதளம் இணையதள வெப்சைட் பார்த்திங்கன்னா W W T N P S C exam dot in இந்த வெப்சைட்டுக்கு போய்க்கணும். ஒரு முறை பதிவு, ஒரு முறை பதிவுனா ஓடிபி, அந்த ஒரு முறை பதிவு பண்ணிக்கணும். தேர்வாளர்கள் தேர்வாணைய இணையதளத்தில் உள்ள ஒரு முறை பதிவு செய்திருப்பின் தேர்வான விண்ணப்பத்தை நிரப்ப தொடங்க வேண்டும். தேர்வான ஒரு முறை மூலம் பதிவு கட்டணம் நூற்றம்பது ரூபாய் செலுத்தி பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு முறை பதிவு செய்த நாள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை செல்லுபடியாகும். ஓ ஓடிபி ஒரு முறை பதிவு பண்ணிட்டீங்களா, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐந்தாண்டு வரை அதை அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் செல்லுபடியாகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை பதிவின் போது தேர்வுகள் மூன்று மாதங்கள் எடுக்கப்பட்ட தங்களது புகைப்படத்தினை ஸ்கேன் செய்து twenty K B to fifty K B அளவில் ஃபோட்டோகிராஃப் டாட் ஜே ஜேசிபி இமேஜாக வச்சுக்கணும். ஜேபிஜி இமேஜாக நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். கையொப்பத்தை நீங்கள் ஃபோட்டோ கையெழுத்து போட்டு அதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அதோட இமேஜ் பார்த்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி கேபியாக இருக்கணும். அதே சிக்னேச்சர் டாட் ஜேபிஜி இதில் இருக்கணும். சிடி, டிவிடி, பென்ட்ரைவ் இதெல்லாம் பதிவு பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றின் டூ டூ ஹண்ட்ரட் டிபிஜி என்ற அளவில் ஒளி செறிவு இருக்குமாறு சேமித்து பதிவேற்றம் செய்வதற்கான தயாராக வைத்திருக்க வேண்டும். ஒரு முறை பதிவு எந்த ஒரு பதிவுக்கான விண்ணப்பம் அல்ல. தேர்வு விவரங்களை பெற்று அவர்களுக்கு தனித்தனியாக தனி விவரப்பக்கம் ஒன்றின் உருவாக்கப்பட வேண்டும். இதெல்லாம் நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் பண் ட்ரை பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ டவுட்டாக இருந்தால் ப்ரௌசிங் சென்டர் போயிருங்க, அவங்களுக்கு தெரியும், அவங்க ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க, அதை அப்படியே யூஸ் பண்ணி பண்ணி தருவாங்க. நீங்கள் பதிவு பண்ணுறேன்னா இந்த பிடிஎஃப்ல இருக்கிறத பார்த்துக்குங்க. இதில் எப்போ எப்படி பதிவு பண்ணுறதுன்னா நான் சொல்ல அதில் போட்டிருக்குது, அதேமாரி நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் இந்த ஸ்க்ரீனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே பார்த்தாலும் இது இருக்கும். அதை நீங்கள் வெப்சைட்லேயே பார்த்தாலும் சரி, என்னோடய வீடியோலேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சாலும் சரி, நீங்கள் அப்படியே பார்த்துக்குங்க. ஒரு முறையின் போது அளிக்கப்பட வேண்டிய தகவல்கள் அது என்னென்ன இருக்குன்னா, எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் இருக்கணும், அதோட ரிஜிஸ்டர் நம்பரு அதெல்லாம் இருக்கணும். அதே மாதிரி ஒரு முறை பதிவு திருத்தம் திருத்தம் செய்யணும், அதுவும் பண்ணிக்கலாம். அதில் அதுவும் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி எப்படின்னு பார்த்துக்குங்க. இணையவழி விண்ணப்பம் எப்படி ஸ்கேன் பண்ணுறதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே படிச்சுக்கங்க, அப்படியே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்வு மையங்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கே தேர்வு மையம் நீங்கள் செலக்ட் பண்ணலான்னா இந்த தேர்வு மையத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அரியலூராக இருந்தால் அங்கே தேர்வு மையம் பார்த்திங்கன்னா நாலு இருக்குது. அரியலூர், ஆண்டிமடம், செந்துறை, உடையார்பாளையம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ அது கோயம்புத்தூர்னால் அது இந்த ஏரியாவில் இருக்குது. திருப்பூர்னா திண்டுக்கல்னா திண்டுக்கல், திருப்பூர்னா திருப்பூர்.
ஈரோடு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சென்டரில் நீங்கள் எக்ஸாம் எழுதுனா அந்த சென்டரில் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இப்போ திருப்பூர் மாவட்டம்னா அவினாசி, தாராபுரம், காங்கேயம், மடத்துக்குளம், ஊத்துக்குளி, பல்லடம், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, உடுமலைப்பேட்டை கோட் நம்பர் இருக்குது. அதில் நீ விண்ணப்பிக்கும் போது அதில் நீங்கள் பதிவு பண்ணணும். அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் சரிபார்க்க வாய்ப்பு அதுக்கு கொடுத்துருக்காங்க. தேர்வு கட்டணம் நூறு ரூபாய் அதுவும் கொடுத்துருக்காங்க. தேர்வு அது என்னென்ன நூறு கட்டணம் நூறுரூபாய் கொடுத்துருக்காங்க. தேர்வு கட்டணம் கட்டணம்னு சொல்லி விண்ணப்பிக்க தேர்வு கட்டணம் நூறுரூபா அதான் சொல்லியிருக்காங்க. தேர்வு கட்டணம் செலுத்தும் முறை இணைய வழியாக தான் செலுத்தணும். நீங்கள் நீங்கள் ஜிபே, பேடிஎம்மு அதுலேயும் செலுத்தலாம். இல்லைன்னா டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அதுலேயும் செலுத்தலாம். இணைய வழி விண்ணப்பத்தின் திருத்தம் அதுலேயும் திருத்தம் செய்யலாம். விண்ணப்பத்தை திருத்த சாரலாம், அதெல்லாம் என்ன திருத்தம் பண்ணு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது நீங்கள் ஒழுங்குமுறை இதெல்லாம் தப் ஃபேக்காக நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இதில் கொடுத்துருக்குது. ஓகே, அதேமாதிரி தடையில்லா ச தடையின்மை சான்றிதழ் வாங்கினா அதோட ஃபார்மேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி பிற்சேர்க்கை முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால் அதுக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி தேர்வு கட்டணம், அவங்களுக்கு தேர்வு கட்டணம் இரண்டு முறை கட்டணம் செலுத்த தேவையில்லை அவங்களுக்கு. முன்னாள் இராணுவ சமர்ப்பிக்க வேண்டிய சான்றிதழ் படிவம் அது இதில் கொடுத்துருக்காங்க. அப்படியே டவுன்லோட் பண்ணிக்க வெப்சைட்டில் போய். இதெல்லாம் உங்களுக்கு வெப்சைட்டில் இருக்கணும் காட்டுறக்கோசரம் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், form B, form five, Roman letter five, certificate of disability. நீங்கள் ஹேண்டிகேப்டாக இருந்தால், உடல் ஊனமுற்றோர் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் இது. யார் signature impress of the person whose favourite certificate is dis டாக்டர்கிட்ட வாங்கணும். ஓகே, அதெல்லாம் இருக்குது. அது டாக்குமெண்ட்டும் அதுலேயே இருக்குது. அதேமாதிரி சர்டிஃபிகேட் டிசபிலிட்டின்னு இந்த மூணு ஃபார்ம் ஃபில் பண்ணி வாங்கணும். ஓகே, அப்புறம் ஆதரவற்றோர் விதவை சான்றிதழ் படிவம் அது இருக்குது. அதுலேயும் சைன் வாங்கணும். அதுக்கு ஒரு ஃபார்மேட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்புறம் தமிழ் வழி பயின்றவர்களாக இருந்தால் தமிழ் வழி சான்றிதழ் அதோட ஃபார்மேட்டும் கொடுத்துருக்காங்க. தமிழ் வழி பயின்றுதல் சான்றிதழ் அதை ஆல்ரெடி வாங்கி வச்சுருப்பீங்க. ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கு தெரியும். தமிழ் மீடியத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தமிழ் வழி சான்றிதழ் வாங்கி வச்சுக்கணும். ஓகே, அப்படியே நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன். அதேமாதிரி விளையாட்டு நிகழ்வுகள், இறகுப்பந்து அதெல்லாம் என்னென்ன போட்டி என்னென்ன விளையாட்டுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்துக்குங்க. அவங்களுக்கான ஃபார்மு நீங்கள் அது அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துக்குங்க. ஓகே, அது அவங்க ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இது வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதேமாதிரி சிலபஸ், ஓகே சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷு அது ஒரு சிலபஸில் இருக்குது. ஜென்ரல் இங்கிலீஷ் என்னென்ன சிலபஸ்னு கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோருக்கான சிலபஸ், பொது அறிவு அதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே, நான் சிலபஸ்க்கு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். அதை பற்றி சிலபஸ் பற்றி டீப்பாக அதில் பார்க்கலாம். இதில் நான் பிடிஎஃப் இருக்குன்னு நான் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். ஐ ஃபிட்னஸ்னால் அதுக்கு சர்டிஃபிகேட் இருக்காது, இதில் பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்காங்க. Okay okay friends, thank you. இது பார்த்தீங்கன்னா list of sports association of recognise by Sports Development Authority of Tamil Nadu. So அதை கொடுத்துருக்காங்க. Please friend, like me, share me, subscribe me. இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ண விரும்புனீங்கன்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you.